ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா நிகழ்ச்சி. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
இன்னைக்கு சூடா பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அது பின்னாடி செய்திகளாக நான் வச்சிருக்கேன். முதல் செய்தியாக எடுத்தது அப்படின்னா தொகுதி மறுவரை தொடர்பான Tamilnadu அரசினுடைய நடவடிக்கைகள் கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக அண்டை மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இதனால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களுடைய பிரதிநிதிகளை சந்திச்சு அங்க இருக்கக்கூடிய அரசுகளை சந்தித்து Tamilnadu அரசின் சார்பால் இருக்கக்கூடியவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மார்ச் 22 சென்னையில ஒரு கூட்டு இயக்க கூட்டம் ஒண்ணு நடைபெற இருக்கு. அதனுடைய ஒரு நகர்வாக இன்றைக்கு கேரள முதல்வரை சந்தித்து திமுக தரப்பிலிருந்து பேசியிருக்கிறாங்க, ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. முதல்ல இந்த நகர்வை, திமுக அரசினுடைய இந்த நகர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதை பற்றி பேசுறதுக்கு முன்னால இன்னைக்கு மார்க்ஸோடைய நினைவு நாள்.
சார்
அதனால முதல்ல அதுல இருந்தே நீங்க தொடங்கலாம்னு நினைக்கிறேன். மார்க்ஸை பற்றிய நினைவுகள், மார்க்ஸை பற்றி நமக்கு நினைவுகள்னு நம்ம சொல்ல முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
மார்க்ஸை பற்றி படித்ததனுடைய அல்லது மார்க்ஸ் இன்றும் எவ்வாறு தேவைப்படுகிறார் உலகத்துக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நீங்க ஒரு அறிமுகம் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் போகலாம்.
ஆமா, நீங்க நம்மை பற்றிய நம்ம அனுபவம் அப்படிங்கிற சொல்லும்போது சீமான் அவர்களாக இருந்திருந்தால் நாம ஏதாவது ஒரு அனுபவத்தை அவரோடு சேர்ந்த அனுபவத்தை சொல்லியிருக்கலாம். நீங்களா அதான் சார், மார்க்ஸ் தொடர்பா பேசுறது அப்படிங்கிறது அவர் மறைந்து கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கும் மேலாக 142 நினைக்கிறேன்.
அவரு லண்டன் லைப்ரரியில அவரு எழுதி முடிச்சிட்டு அந்த பேனாவை வச்சிருந்தாரு. நான் லண்டன் போயிருக்கும் போது அவர் பார்த்தாரு, அந்த பேனாவை என்னிடம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லணுமா?
இல்ல சார், இருந்து பேனாவை எடுத்து எழுதி திரும்ப அவர் பாக்கெட்டிலே வைக்கக்கூடிய அளவுக்கு பழக்கம் இருந்தது அப்படிங்கிற மாதிரி கூட எதிர்பார்க்கலாம் சார். இன்னைக்கும் சொன்ன பல முரண்பாடுகளான நிகழ்வுகள் இன்றைக்கும் உலகத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாளுக்கு நாள் வேலையின்மை அதிகரிக்குது, ஏழை பணக்காரர்களுக்கு இடையேயான வித்தியாசங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, அந்த இடைவெளி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த ஒரு ஒடுக்குமுறை வந்தாலும் இறுதியில போய் அதற்கான விடை தேடக்கூடிய ஒரு இடமா மார்க்ஸ் இருக்கிறாரு. அதன் அடிப்படையில இன்றைக்கு மார்க்ஸுடைய நினைவு நாள் அப்படிங்கிறது இந்த சமூக முறைகள் மாறுவது, இந்த உற்பத்தி முறைகள் மாறுவது, இதை நோக்கி போகக்கூடிய பயணத்துல மார்க்ஸ் மிக முக்கியமான ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு நமக்கு கைட் பண்ணக்கூடிய ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி மார்க்ஸ் இருக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி அவருடைய நினைவு நாள்ல அவரை பத்தி ஒரு சின்ன ஒரு அறிமுகத்தோடு ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது முக்கியமானதான் சார்.
மார்க்ஸோட அறிமுகம் ரொம்ப நல்லா சொன்னீங்க. இப்போ நம்ம டீலிமிட்டேஷனுக்காக தொகுதி மறு சீரமைப்பு தொடர்பாக அந்த பிரச்சனைகளை ஹைலைட் பண்ணி மார்ச் 22ஆம் தேதி ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியினுடைய கூட்டத்திற்கு பினராயி விஜயனை சிபிஎம் சார்பாக பிரதிநிதியை அழைப்பதற்காக இன்னைக்கு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனும் நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியனும் போயிருக்கிறாங்க, போய் பார்த்துருக்குறாங்க.
தங்கப்பாண்டியன்.
அவர் இந்த பிரச்சனையினுடைய தீவிரத்தை புரிந்து கொண்டதாக பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்ட்டி சார்பாக கோவிந்தன் மாஸ்டரையும் பார்த்துருக்குறாங்க.
ம்.
அது அது தென் மாநிலங்கள் எல்லா இடங்கள்லையும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அவங்க பிரதிநிதிகள் வருவாங்க, வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆக்ஷன் பிளான் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். மற்றபடி ஏதோ Tamilnadu க்குள்ள தேவையில்லாத ஒரு பிரச்சனையை MKStalin எழுப்பிவிட்டார், கற்பனையான ஒரு பிரச்சனையை எழுப்பிவிட்டார், அது உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம நீங்க அதை பற்றி பேசலாமா அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஒரு ஸ்டேட்டோட முதலமைச்சர் மட்டும் இல்லை, தென் மாநிலங்கள்ல பல மாநிலங்களை சேர்ந்த தலைவர்கள் வந்து அதனுடைய சீரியஸ்னஸை உணர்ந்திருக்கிறார்கள்.
ம்.
அவர்களுடைய கவலையை Tamilnadu பிரதிநிதிகளோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதனால ரொம்ப அவசியமான ஒரு நேரத்துல மிக முக்கியமானது ஒரு முன்னெடுப்பை திமுக செய்திருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அதை வழி நடத்தி இருக்கிறார், சரியான திசையில் வழி நடத்தி இருக்கிறார்னு தான் நான் நினைக்கிறேன் அந்த இஷ்யூவை.
ம். இப்ப இது தொடர்பா அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாங்க சார் ஒரு விளக்கம், கோவை வந்திருக்கும் போது சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். தொகுதிகள் குறையாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் இப்படி ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறது வந்து அதற்கப்புறம் நிறைய சர்ச்சைகள் ஆச்சு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த உள்துறை அமைச்சருடைய அந்த கருத்து அப்படிங்கிறது வந்து நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்? அவர் தான் ஒரு அஷூரன்ஸ் கொடுத்திருக்கிறார்ல.
உண்மையிலேயே அந்த அஷூரன்ஸ் வந்து இப்போது என்ன பெர்சன்டேஜில் இருக்கிறோமோ அதே பெர்சன்டேஜ் காப்பாற்றப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அதுக்கப்புறம் பதில் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனா அவர் வந்து சொன்னது உங்களுக்கு குறையாதுன்னு சொல்றாரு. உங்களுக்கு குறையாது அப்படின்னு சொன்னா என்ன பொருள்? மற்றவங்களுக்கு கூடுனாலும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க அதை உங்களுக்கு குறையக்கூடாதுங்கிறத நான் காப்பாத்திக்குவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அர்த்தமாகுது. அவங்க புதிய கட்டடத்துல 848 சீட்டு அவங்க உயர்த்தினார்கள் என்றால் 888 சீட்டு இருக்கு, அதுல 848 சீட்டாக 543 848 உயர்த்தினார்கள் என்றால் 61 இடங்கள் நமக்கு வரணும்.
ம். ம்.
இந்த ப்ரொபோர்ஷனேட்டா பார்த்தா இந்த 543ல 39ங்கிறது 7.18 இடங்கள். அதே பெர்சன்டேஜ் 848க்கு போட்டா 61 இடங்கள் வரணும். ஆனா நமக்கு 61 வரல, 39 10 49 தான் வருது. ஒரு 12 இடங்கள் துண்டாகுது. அந்த அந்த வகையில பார்க்காமல் இன்க்ரீஸ் பண்ணாம இருக்கிற 543ஐயே வச்சுட்டு இப்போது எடுக்கக்கூடிய சென்சஸ் அடிப்படையில பார்த்தோம்னா, இப்போது கடைசியாக எடுத்த சென்சஸ் அடிப்படையில பார்த்தோம்னா நமக்கு 39ல இருந்து 31ஆக குறையுது.
ம்.
யூபிக்கு அதிகமாகுது.
11ல நடத்தின கணக்கெடுப்பு அதை நடத்தாமலே இப்படி ஒரு நடவடிக்கை மக்கள் தொகையை காரணமா வச்சு செய்யறாங்க.
மக்கள் தொகை அடிப்படையில தான் செய்யணும். அதாவது 84வது அரசமைப்பு சட்டம் என்ன திருத்தம், அரசமைப்பு சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, 26க்கு பிறகு எடுக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பை செய்யணும்னு சொல்லுது.
Yes sir.
என்ன பிரச்சனை, 71வது ஆண்டுல இருந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல இந்த 543 இருக்கு, இங்க 39 இருக்கு, யூபியில 80 இருக்கு, பீகார்ல இப்ப 40 இருக்கு. அந்த கதையெல்லாம்
ம்.
இப்போ நம்ம புதிதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தோம்னா நமக்கு ரொம்ப குறைஞ்சிருக்கும். யூபி பீகார்ல பெரிய அளவுல குறைஞ்சிருக்காது.
ம்.
நமக்கெல்லாம் தென் மாநிலங்கள்ல குறைஞ்ச அளவுக்கு அங்க குறைஞ்சிருக்காது.
ம்.
மக்கள் தொகையை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்திய அரசு கருதியது.
ம்.
அதனால எல்லா மாநிலங்களையும் குடும்ப கட்டுப்பாடை அமல் செய்ய சொன்னது. அதனால குடும்ப கட்டுப்பாட்டை தென் மாநிலங்கள் சீரியஸாக அமல் பண்ணாங்க, அமல் செய்தார்கள், செயல்படுத்தினார்கள். அதனால இங்க நமக்கு மக்கள் தொகை குறைஞ்சு போச்சு. நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொன்னாங்க, நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொன்னாங்க, நாம் இருவர் நமக்கேன் ஒருவர்னு இப்போ ஒரு குரூப் வந்துடுச்சு. அதனால இங்க அதை பற்றிய விழிப்புணர்வு அதிகமாக இருக்கு. விழிப்புணர்வு அதிகமாக இருக்குன்னா பெண் கல்வி அதிகமாக இருக்கு. பெண்களுக்கு தங்களுடைய உடல் சார்ந்த உரிமை குரல் உரிமை இருக்கு. அந்த உரிமையை உணர்ந்து கொண்டவர்களாக பலர் இருக்கிறார்கள். கருத்தரிக்கும் உரிமையும் நாங்க தான் தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய பலர் இருக்கிறாங்க. அதனால அந்த கல்வியும் வளர்ச்சியும் இந்த நிலைக்கு தென் மாநிலங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்குது. அது இதை போன்ற வளர்ச்சி அங்க இல்லாததுனால மக்கள் தொகை அதிகமாக இருக்கு. இப்ப 71ல இருந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு அடிப்படையிலேயே எப்போதும் வைத்திருப்போம்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை.
ம்.
அது இப்போ அதாவது அவங்களுடைய மக்கள் தொகை சீரடைந்து குறையணும். அதற்கு இன்னும் ஒரு 25 வருடம் 30 வருடம் இதே மாதிரி ஃப்ரீஸ்ல வச்சிருப்போம்.
ம்.
543 இங்க 39 அங்க 80ங்கிற மாதிரியே வச்சிருப்போம் அப்படின்னு ஒரு அரசமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. அப்போ 39 அப்படியே காப்பாற்றப்பட்டது. இன்னும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு அல்லது 25 ஆண்டுகளுக்கு எவ்வளவு வருஷம் பண்றோமோ அவ்வளவு வருஷத்துக்கு நமக்கு பிரச்சனை இல்லைன்னு ஆயிடும்.
ம்.
அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில 71 அல்லாத வேறு ஏதேனும் ஒரு மக்கள் தொகை அடிப்படையில அந்த டீலிமிட்டேஷனை செயல்படுத்தினால் கடுமையான பாதிப்பை நாம் சந்திக்க நேரிடும். நமக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்துல இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
ம். ம்.
நமக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்துல இல்லாம போனா என்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. பதில் இல்லைன்னா எதுவுமே கிடைக்காது. இப்போ இந்த ப்ரொபோர்ஷன்ல இருக்கும் போதே நாம இல்லாம நம்ம 2014ல பாஜகவை ஏற்கல, 2019ல பாஜகவை ஏற்கல, 2024ல பாஜகவை ஏற்கல.
ம்.
ஆனா ஒன்றியத்துல ஆட்சிக்கு வந்திருக்கிறது பாஜக தான். அப்ப நாம் அளித்த வாக்குகளுக்கு என்ன மதிப்பு? ஒரு மதிப்பும் கிடையாது.
ம்.
ஏன், என்ன காரணம்? மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த மாதிரி ஒரு 4-5 பெரிய மாநிலங்கள்ல பாஜக வெற்றி பெற்று விட்டாலே போதுமானதாக இருக்கு அவங்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கு.
ம்.
இன்னும் அந்த ஸ்டேட்டுக்கான சீட்டு அதிகமாயிடுச்சுன்னா எப்படி இஸ்லாமியர்கள் வாக்குகளே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு யூபியில பேசிட்டு தேர்தலை சந்தித்தார்களோ, அதே மாதிரி Tamilnadu கேரளா தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டே அவங்க தேர்தலை சந்திப்பாங்க.
ம். அப்ப இன்னைக்கு இந்த ஒரு தென் மாநிலங்களுடைய கூட்டமைப்பு மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்களா, இது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்? இது கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதான் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர்களுக்கான political representation in Indian parliament அது வந்து கடுமையான அளவுல குறையுது அப்படின்னு சொன்னா அவங்களுடைய இருப்பே கேள்விக்குறியாகுது.
ம்.
இவங்க என்ன விஷயங்கள் பற்றி கரடியாக கத்துனாலும் 848ல இவங்க மொத்தமே 100 பேர் தான் இருப்பாங்க.
ம்.
மீதி 700 பேர்ல ஒரு 200 பேர் அவங்க கூட இருந்தாலும் 300 பேர் தான் மொத்தத்துல இருப்பாங்க. 500 பேர் அந்த சைடு எதிர் சைடுல தான் இருப்பாங்க.
ம். Yes sir.
அதனால இவங்களுடைய இருப்பே மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகும். இலங்கையில தமிழர்களுக்கு என்ன நிலை வந்ததோ, எப்படி படிப்படியாக தரப்படுத்தல் மூலமாக இரண்டாம் தர குடிமக்களாக இலங்கையில தமிழர்களை மாற்றினார்களோ, அது போல India வுக்குள்ளேயும் தென் மாநிலங்களை சேர்ந்தவர்கள் ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக மாறிவிடுவார்களோ என்ற அச்சம் வருது இதை செயல்படுத்தினால்.
ம். ம்.
அதனால முன்கூட்டியே அதுக்காக ஆபத்து அப்படின்னு ஒரு செங்கொடியை உயர்த்தி பிடிக்கிறார்கள். இது இல்லாம 30 ஆண்டுகளுக்கு தள்ளி போட்டு விட்டாலோ அல்லது இதே ப்ரொபோர்ஷனை அப்படியே மெயின்டைன் பண்றோம் அப்படின்னு சொன்னாலோ எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா அதை சொல்லலை, ஒன்றிய அரசு அதை சொல்ல மாட்டேங்குது.
ம். ம்.
அதனால இவர்கள் வந்து அந்த நடவடிக்கை கவுன்சில் போட்டு, நடவடிக்கை குழு போட்டு, ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியை போட்டு செயல்பட வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க.
இந்த அரசு எடுத்த முக்கியமான முன்னெடுப்பு அப்படின்னு நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க சார். இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. வானதி சீனிவாசன் ஒரு கமெண்ட் கொடுத்திருக்கிறாங்க, திமுக அரசு தொடர்வதற்கே தார்மீகமாக உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் திமுகவுக்கு தார்மீக உரிமை கிடையாதுன்னா நேற்று ஒரு பிஎம்எல்ஏன்னு இன்னும் இடி ரெய்டு நேற்று நடந்தது தொடர்பாக அவங்க இடியிலேருந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதுல 1000 கோடி முறைகேடு இருக்குன்னு சொல்றாங்க டாஸ்மாக் பர்ச்சேஸ்ல அப்படின்லாம் அவங்க சொல்லி, அதனால உரிமை கிடையாது, பட்ஜெட் போடுறதுக்கே இந்த அரசுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதுல சட்ட ரீதியான வேலிடிட்டியும் அவங்க சொல்றதுல எதுவும் இல்லை, தார்மீக ரீதியாகவும் நடைமுறைகள் எதுவும் இந்திய அளவுல இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்க பொலிட்டிக்கலா ஒரு அக்யூசேஷன் வைக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் பயன்படும்.
ம்.
இன்றைக்கு செந்தில் பாலாஜி அந்த துறை அமைச்சர் வந்து அவர் மக்களை செய்தியாளர்களை சந்திச்சாரு. அதுல அவர் தெளிவாக சொல்றாரு, அதாவது பல எஃப்ஐஆர்கள் கடந்த காலத்துல போட்ட பல எஃப்ஐஆர்களின் கூட்டுத்தொகையாக இடி தலையிடும் தொகை வருகிறது. அதுக்கப்புறம் அவங்க வந்து தலையிடுறாங்க, இதை பாக்குறாங்க. அவங்க ஸ்டேட்மெண்ட் இந்த 1000 கோடி முறைகேடு அப்படின்னு சொல்லியிருக்கிறது பல எஃப்ஐஆர்களின் கூட்டு, பல எஃப்ஐஆர்கள் தொடர்பானதுதான் அது.
ம். ம். புதுசா எதுவும் கிடையாதுங்களா?
அந்த எஃப்ஐஆர்கள் எந்த காலத்தேது, எந்த தேதியுடையது அப்படின்னு இவங்க சொல்றாங்களா, அறிக்கையில இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு.
ம். ம். ம்.
அவர் வேற எதையுமே டிஸ்பியூட் பண்ணல. டிஸ்பியூட் பண்ணலைன்னா அவருக்கு ஏற்கனவே அவர் மேல அவங்களுடைய வழக்குகள் இருக்கு. அதனால நேரடியாக சில உண்மைகளை மட்டும் சொல்லிட்டு அவங்கள கான்ஃபரண்ட் பண்ண வேண்டாம், முரண்பட வேண்டாம்னு நினைக்கிறாரு. அதனால அந்த பழைய எஃப்ஐஆர்களின் அடிப்படையில வந்து பாக்குறாங்களே, அந்த பழைய எஃப்ஐஆர்கள்ங்கிறது எந்த தேதியை சேர்ந்தது, எந்த வருடத்தை சேர்ந்தது அப்படின்னு கேட்கிறாரு.
ம்.
அதுல சில தவறுகள் நடந்திருக்கு. அந்த தவறுகளை கண்டுபிடிச்சு டாஸ்மாக் அந்த ஊழியர்கள் மேல நடவடிக்கை எடுத்திருக்குது. அவர்கள் மேல வழக்குகளை போட்டிருக்கோம். அந்த வழக்குகள் வந்து அந்த எஃப்ஐஆர் டேட்ல இருக்கு.
ம்.
அதை பற்றி இப்ப பேசிட்டு ஏற்கனவே டாஸ்மாக் கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுத்த சில விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கலாம்.
ஓகே.
அதை இப்போ இவங்க சொல்றாங்க. அதனால ஸ்பெசிபிக்கா டீட்டெயில்ஸ் வரட்டும், அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்றாரு செந்தில் பாலாஜி.
ஆ. அப்ப
அது வந்து அவர் சொல்லியது பாதியும் சொல்லாதது பாதியுமா இருக்குல்ல. அந்த சொல்லாதது பாதி வந்து ரொம்ப அடர்த்தியா இருக்கு.
ஆ. அதான் கேட்க வந்தேன் சார். அப்ப அமலாக்கத்துறை சொல்லக்கூடிய விவரங்கள்லயும் முழுமையான விவரங்கள் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார் இதை?
முழுமையான விவரங்களாக சொல்லல. அந்த டாஸ்மாக்ல 1000 கோடி முறைகேடுன்னா அது AIADMK ஆட்சி காலத்துல நடந்ததாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது இப்ப செந்தில் பாலாஜி சொல்லும் போது புரியுது.
ம். ஓகே. ம். ம்.
அந்த மாதிரி பாதி உண்மைகளை அவங்க சொல்லி ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கிறாங்களோ அப்படின்னு அந்த விஷயத்தை பார்க்கும்போது தோன்றும்.
அமலா Okay sir. இன்னொன்னு அமலாக்கத்துறை வந்து அமலாக்கத்துறை மேல ஏற்கனவே இதற்கு முன்பு நிறைய விமர்சனங்கள் இருக்கு, கிரிட்டிசிசம் நிறைய வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து நிறைய கிரிட்டிசிசம் இடி மேல வந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு அமலாக்கத்துறை அரசியலுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுங்கிற ஒரு எல்லைக்கு நம்மளால வந்துட முடியுமா?
அதாவது அப்படி ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது நாம அப்படின்னு கஷ்டப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா ஒரு 3000 4000 கேஸ் வரைக்கும் அவங்க வந்து டீல் பண்றாங்க. அதுல ரொம்ப குறைவான பெர்சன்டேஜ் தான், 25-30 வழக்குகளோ என்னவோ தான் இறுதி நிலைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அதுல 27 28 வழக்குகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம்.
ரைட் தான். அதனால அவங்க BJP ஆதரவாளர்கள் சொல்லக்கூடியது 97% நாங்க கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா
ம்.
விசாரணையே நடக்காம அல்லது தாண்டாம, விசாரணையை தாண்டாம கன்விக்ஷன் அந்த நிலைமைக்கே வராமல் இருக்கக்கூடிய வழக்குகள் தான் மிக பெரும்பான்மையான வழக்குகள். அப்போ உங்களுடைய ரோல் வந்து ஹோல்டுல போடுறதா தான் இருக்கு,
ம்.
ஆக்ஷன் எடுத்துட்டு முடிவுக்கு கொண்டு வர்றதாக இல்லை. அது வந்து செலக்டடா தான் அந்த மாதிரி ப்ராசஸுக்குள்ள போறீங்க. மற்றபடி நீங்க பொலிட்டிக்கலா எதிரிகளை காலி பண்றதுக்கான ஒர்க்கத்தான் செய்யறீங்க அப்படின்னு தான் சார்ஜை இடி மேல வைக்கக்கூடியவர்கள் வைக்கிறாங்க.
ம்.
அது வந்து அவங்க நம்பர் ஆஃப் கேசஸ் எவ்வளவு இன்வால்வ் ஆகுறாங்க, அதுல என்னென்னலாம் முடிவுக்கு வந்திருக்கு, என்னென்ன முடிவுக்கு வரல அப்படிங்கிற பர்டிகுலர்ஸ் அடிப்படையில வரக்கூடிய முடிவு அது. அதை வச்சு சார்ஜ் பண்றாங்க.
ம்.
அதைக்கு இவங்க கேட்டகாரிக்கெல்லாம் அதெல்லாம் ஏன் அப்படியே ஹோல்டுல இருக்குங்கிறத பற்றி பதில் காரணங்கிறது தெரியல.
ஓகே.
அது
இன்னொன்னு வானதி அவர்கள் பேசும்போது சொன்னது, அந்த ரூபாய் தொடர்பான அந்த ரூ அப்படிங்கிற எழுத்து பயன்படுத்தப்பட்டது. அந்த சிம்பிள் முன்பு ஒன்றிய அரசு தரப்புல இருந்து வந்த சிம்பிளை பயன்படுத்தாம ரூ அப்படிங்கறத பயன்படுத்தினது அப்படிங்கிறது வடமாநில ஊடகங்கள் நிறையமே பார்க்கிறோம், நிறைய கிரிட்டிசிசம் வைக்கிறாங்க, அது தொடர்பா நிறைய டிபேட்ஸ் எல்லாம் கூட எடுக்கிறாங்க. வானதி அவர்களும் இன்றைக்கு பேசும்போது அதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த சின்னம் கொண்டு வரப்பட்ட போது ஏன் திமுக எதிர்க்கல, ஊழலை மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு திசை திருப்பல் விவகாரமா இதை பயன்படுத்துறாங்கன்னு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது கான்கிரீட்டா திமுக நாங்க எந்த காலத்திலயும் அந்த சிம்பிளை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு எல்லாம் டிக்ளேர் பண்ணாங்களா? அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா? இல்ல.
ம்.
இந்த தடவை சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு விதமான ஆன்கோயிங் டசில்ல அது ஒரு நிலைப்பாடாக இருக்கலாம். அவங்க யாரும் திமுக இருந்து அபிஷியலா எதுவும் அது தொடர்பாக ஸ்டாண்ட் எதுவும் வெளிப்பட்டதாக தெரியல.
பட் ப்ரொட்டஸ்ட் வந்து பல்வேறு அடையாளங்களோட தான் இருக்கும் அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் அங்க நேற்று தேசிய ஊடகங்கள்ல சொல்லாம ஆங்கில ஊடகங்கள்ல பேசும்போது குறிப்பிட்டிருக்கிறாங்க. நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு பயஸ்டா நீங்க எல்லாவற்றையும் பார்க்குறீங்க, உங்களுக்கு நீங்க தென்னிந்தியால நடக்கக்கூடிய விஷயங்களை, அங்கு இருக்கக்கூடிய பண்பாடுகளை, அங்கு உள்ள மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய உங்களுடைய அடையாளங்களை, ஐடென்டிட்டியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அதற்கு நீங்க வந்து அவர்களுடைய வரலாறுகளை படிக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் கடுமையாக பேசியிருக்கிறாரு.
ம்.
அங்க சில நண்பர்கள் பேசியிருக்கிறாங்க அங்க. அந்த மாதிரி பார்வை இல்லாம, முதிர்ச்சி இல்லாம பொலிட்டிக்கலா அக்யூஸ் பண்றாங்கிற மாதிரி தான் அதை பார்க்க வேண்டியது இருக்கு. காந்தி வந்து தண்டி யாத்திரைக்கு முன்னால உப்பை ஒரு அடையாளமாக வைத்து தான் போராட்டத்தை தொடங்கினார் அப்படின்னு அங்க மாதவன் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் பேசினார். அது ரொம்ப சரியான பார்வையாகத்தான் எனக்கு தோன்றுகிறது.
அப்ப இது ஒரு எதிர்ப்பு போராட்டம் அப்படி அந்த மாதிரியான வடிவம் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
ஒரு போராட்ட வடிவமாக அது வந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அந்த தேவநாகரி வடிவுல ரூ போடுறது தான் அந்த சிம்பிளா வச்சிருக்கிறோம்.
ம்.
அதனால ரூனா கரெக்டா ரூன்னு இல்லை, அந்த ஹிந்தியில ரே போட்டு மேல மேல கோடு போட்ட மாதிரி அது இருக்கு. ஓகே, அதை அப்படியே பயன்படுத்த இனி எதிர்காலத்துல என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் பேசல. இந்த இதுல இப்படி போட்டிருக்காங்க, தேவநாகரியை பயன்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேஷுவலா திமுகவோட அரசு சார்பாக வந்த பதிலாக அந்த பதில்களை எடுத்துக்கொள்ள முடியுமான்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
சாதாரணமாக சொல்லியிருக்கிறாங்க. சில சமூக ஊடகங்கள்ல சில திமுக பிரமுகர்கள் கருத்து சொல்றாங்க. பட் அபிஷியலா திமுக சார்பாக இதுக்கு எதிர்ப்போட தான் பண்றோம், இப்படிதான் இந்த சிம்பிள் தான் இனிமேல் பயன்படுத்துவோம்னு எல்லாம் சொல்லல. அதற்குள்ள அதை சாக்கிட்டு திமுகவை கடுமையாக பேசுவது அப்படின்னு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர், இங்கே வானதி சீனிவாசன் போன்றவர்கள் எல்லாரும் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். அவங்க ஒரு நிர்மலா சீதாராமன் அப்படின்னு நீங்க சொல்லும் போது அவங்க கடுமையான ஒரு எதிர்வினையை கொடுத்திருக்கிறாங்க. தேசிய ஒருமைப்பாட்டையே வந்து இவங்க கேள்விக்குள்ளாக்குறாங்க அப்படிங்கிற அளவுல அவருடைய விமர்சனம் என்பது இருக்கு. இந்த நேரத்துல வந்து அதுவும் ஒன்றியத்தோடு பல முரண்பாடுகள் கூர்மையாகிட்டே இருக்கக்கூடிய இந்த நேரத்துல திமுக அரசு இதை முன்னெடுத்திருப்பது அப்படிங்கிறது சரியானது அப்படின்னு பாக்குறீங்களா சார்? அப்படின்னு இல்ல நிர்மலா சீதாராமனுடைய விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா,
அதோட சேர்த்தே சொல்லலாம்.
இல்ல, திரு நிர்மலா சீதாராமனுடைய விமர்சனம் திமுக மேல கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல சொல்றதாகத்தான் நினைக்கிறேன். அவங்க பொதுவாக திமுகவை வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி, பிரிவினைவாத கட்சி அப்படின்லாம் பாஜகவினர் சொல்லக்கூடிய வகையில இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளையும் அவங்க வைக்கிறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
இதுல வந்து தேசிய அடையாளங்களை புறக்கணித்து விட்டார்கள்னு சொல்றதுக்கு கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
அவங்க வந்து எங்களுடைய PM Sri பள்ளிகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், எங்களுடைய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாங்க உங்களுக்கு தர வேண்டிய நிதியை தரமாட்டோம்னு சொல்வது கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டியோட இருக்கக்கூடிய விஷயமா?
ம்.
அவங்க அந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் வந்து அது அவர்களுக்கு தப்பாக தெரியலையா? மக்களுக்கு இடையில அரசு வந்து சாதி ரீதியாக, மத ரீதியாக, வாழும் இடம் ரீதியாக எந்த விதமான பாகுபாடும் காட்டாது அப்படின்னு ஆர்டிகிள் 14, 15 எல்லாம் சொல்லுது. ஆனா PM Sri பள்ளிகள் என்று மாணவர்களுக்கு இடையில பாகுபாடு காட்டி ஒரு பள்ளியை தொடங்குவதற்கு வலியுறுத்துற காரணம் வலியுறுத்துவது வந்து எப்படி அரசமைப்பு சட்டத்துக்கு உள்ளானது தானா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே Tamilnadu டிலிருந்து முன்வைக்கப்படுது. அதற்கான பதில் அவங்க கிட்ட இருந்து எதுவும் இல்லை.
ம். ம்.
மாறாக அதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத காரணத்தினாலேயோ என்னவோ திமுக செய்யக்கூடிய சில விஷயங்களை ரொம்ப தீவிரமான வார்த்தைகளோடு, பெரிய வார்த்தைகளோடு கண்டிக்கிறார்கள் அப்படின்னு தான் அவங்க பேசுறதை புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு.
ம். இங்க அமித்ஷா வந்திருக்கிறப்ப ஒண்ணு சொன்னார்ல சார், இது என்ன தேச விரோத அரசு நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தினார்ல.
ஆமா, அவங்க வந்து அவ்வளவு
அதே டோன் தான் பேசும்போது நாகரிகமற்றவர்கள்னு சொல்றாங்க. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் இன்னொரு டோன் எடுத்திருக்கிறாங்க. இவங்க வந்து ஒருமைப்பாட்டையே சீர்குலைக்கிறாங்கிற அளவுக்கு பேசுறாங்க. அப்ப இந்த அரசு மீது இப்படி ஒரு டோனை வந்து செட் பண்ண ட்ரை பண்றாங்களா?
ஆமா, அப்படித்தான் செட் பண்ண முயற்சி பண்றாங்க. இந்த பிரிவினைவாத அரசு, தேச விரோத அரசு, ஒருமைப்பாட்டுக்கு எதிரான அரசு அப்படின்னு இங்க Tamilnadu அரசே சொல்றாங்க. ஷேடோ பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு பிரிட்டன் நாடாளுமன்றம் யாரை சொல்லுது? எதிர்கட்சி தலைவரை சொல்லுது. லோக்சபால எதிர்கட்சி தலைவரை சொல்லுது. அவரையே என்ன சொல்றாங்க? அர்பன் நக்சல்னு சொல்றாங்க. இவங்களுடைய புதிய புதிய சொற்களை எல்லாம் முக்கியமான இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேல சுமத்துறாங்க, அவதூறு செய்யும் விதமாக சுமத்துறாங்க.
ம். ம்.
அதை போலத்தான் இங்க Tamilnadu டின் மேலேயும் அவங்களுடைய பார்வை விழுந்திருக்கு. அந்த மாதிரி சொற்களைத்தான் பயன்படுத்துகிறார்கள். அது எவ்வளவு தூரம் சரியானது அப்படிங்கிறத Tamilnadu மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அவங்க வந்து அதற்கு தேர்தல் நேரத்துல சரியான பதிலை கொடுப்பாங்கிறது வேறு விஷயம். ஆனால் இவங்களுடைய செயல்பாடு இப்படிதான் தொடர்ந்து இருக்குங்கிறதும் ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருக்கு.
Yes sir. Sir, அப்புறம் இறுதியான கேள்வி சார். இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. பட்ஜெட் நீங்க பார்த்துருப்பீங்க. எனக்கு பட்ஜெட் பத்தி கூடுதலா எனக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப டெக்னிக்கலா பேசுற ஆளும் இல்லை. நீங்க பார்த்ததுல உங்களை நீங்க எப்படி இந்த பட்ஜெட்டை மதிப்பிடுறீங்க?
நாம டெக்னிக்கலாக ஃபிகர்ஸை வச்சு பேச வேண்டியதும் இல்லை. ஏன்னா அது வந்து எப்படி கேட்கக்கூடிய நண்பர்கள் எப்படி அதை கனெக்ட் பண்ணுவாங்கங்கிறது கஷ்டம்.
ம்.
அவங்க அந்த பட்ஜெட்ல என்ன இருக்குங்கிறத பார்த்தாங்கன்னா அதுல இருந்து அவங்க புரிஞ்சுக்கலாம் ஃபிகர்ஸோட பேசணும்னா. ஆனா அரசு எந்த திசையில் செல்கிறது, ஒன்றிய அரசு பணம் தர மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல்ல அரசு வந்து தங்களுடைய வருவாயை எந்த திசையில செலவு பண்ணுது அப்படின்னு பார்க்கிறது ரொம்ப முக்கியமான நேரம்.
ம்.
மற்ற எந்த நேரத்துல பார்க்க வேண்டிய பட்ஜெட்டையும் விட இன்னைக்கு போட்ட பட்ஜெட்டை பார்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிற Tamilnadu அரசினுடைய முழக்கத்திற்கு ஏற்ப அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி பாதையை முதன்மைப்படுத்தி ஒரு பட்ஜெட்டை தான் போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒரு 46,000 கோடி, உயர்கல்வித்துறைக்கு ஒரு 8,500 கோடி அப்படின்னு Tamilnadu மக்களுடைய மாணவர்களுடைய கல்வி நலனுக்காக, கல்வியை வளர்ப்பதற்காக, கல்வி அளித்து அவர்களை சிறந்த மனிதர்களாக உருவாக்குவதற்காக அவங்க எங்களுடைய கவனம் எப்போதும் இருக்கும். கல்வியும் மருத்துவமும் தான் எங்களுடைய முதன்மையான பார்வை, இரு கண்கள் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறதை போலவே அவர் Tamilnadu க்கான வருவாயில இந்த 55,000 ரூபாய் கல்விக்காகத்தான் ஒதுக்கி இருக்கிறார். அது ரொம்ப முக்கியமானதாக தெரியுது.
ம்.
அதை தாண்டியும் பெண்களுக்கான அறிவிப்புகள் இருக்கு, பெண்களுக்கான நன்மையை பார்க்கறதுக்கு அறிவிப்புகள் இருக்கு. வேகா, அதாவது தெளிவற்ற முறையில எந்த அறிவிப்பும் இல்லை. படித்துவிட்டு வேலை இல்லாதவர்களுக்கு அப்படின்னு சொன்னா தெளிவாக படித்துவிட்டு வேலை இல்லாதவர்களுக்கு அப்படின்னு இருக்கு.
ம்.
பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்களுக்கு, முதியவர்களுக்கு, யாரும் இல்லாதவர்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கு. அதுக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கோம்னு சொல்றாங்க. தந்தை அல்லது தாய் அல்லது இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு அப்படிங்கிறது தனியாக கவனம் செலுத்தி அவர்களுடைய நலன்களை காப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் விளிம்பு நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறதை பற்றி பேசுது. இப்படி செக்மெண்ட் செக்மெண்டாக நிறைய விஷயங்களை பேசுது.
ம்.
ஒரு ஆர்கனைஸ்டு எம்ப்ளாயிஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய Teachers and government servant, government employees இவர்களுக்கு ஏதேனும் அறிவிப்புகள் வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி வச்சிருந்தாங்க வெளியில.
ம்.
அதற்கு எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. ஒரு 15 நாள் ஏர்ன்டு லீவை என்கேஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை தவிர அவர்களுக்கான செய்தி எதுவும் இல்லை.
ம்.
அது நார்மலாக அதுதான், இது இவ்வளவுதான் பண்ண முடியும். மற்றது எல்லாமே அவங்களோட பேசி தான் முடிவு எடுக்க முடியும். பட்ஜெட்ல அறிவிக்கக்கூடியதாக எதுவும் பெரிதாக இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால அவர்களுக்கு இந்த பட்ஜெட்ல அறிவிப்பு வரலன்னு அவர்களுக்கு ஏமாற்றமாக இருக்காது.
ஓகே.
பட் அதை சொல்லி காட்டி அரசியல் செய்ய நினைப்பவர்கள் அரசியல் செய்யறதுக்கு முயற்சி பண்ணலாம், அவ்வளவுதான்.
ஓகே சார், மிக்க நன்றி சார். என்னுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய தெளிவான விளக்கங்களும் பதில்களும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம் சார். நேயர்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராம். நன்றி ராம்.